வந்து சாரோட ஒரு பெண் ஜாதகத்தை கொடுத்துருக்காரு. அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் சாயந்தரம் பிறந்திருக்காரு. கும்பகோணத்தில் பிறந்திருக்கு பொண்ணு. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் முதல் பாதம் சந்திரன் வந்திருக்காரு. சந்திரனுடைய டிகிரி பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு டிகிரி. அப்படின்னா என்னன்னா இரநூத்தி நாற்பது வரைக்கும் தான் கேட்டை, இரநூத்தி நாற்பத்தொன்று புள்ளி நாற்பத்தி ஏழு ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒரு டிகிரிக்கு மேலே ஓடி இருக்கு அப்படின்னு கணக்காகுது. இப்போது ஒரு ஒரு டிகிரிக்கு மேலே மொத்தம் வந்து பதிமூன்றரை டிகிரி, பதிமூணு புள்ளி இருபது டிகிரி வந்து அறுபது நாழிகை தோராயமாக இருபத்தி நாலு மணி நேரம் வச்சிங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆகுது. அப்போ ஒரு டிகிரி ஒன்றே ஒன்றரை டிகிரி ஓடிச்சுன்னா குழந்தை நட்சத்திரம் ஆரம்பித்து மூணு மணி நேரம் ஆகிப்போச்சுன்னு அர்த்தம் கண்டிப்பாக. அப்போ மூணு மணி அப்போ வந்து கண்டிப்பாக இது வந்து கேட்டை இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ எப்படி பாருங்க, ஏன்னா நூற்றி இரநூத்தி நாற்பத்தோரு டிகிரி இருக்கு, அப் டு நாற்பது வரைக்கும் தான் கேட்டை, நாற்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு வருது. அப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் செவன். அப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் செவனுக்கு ரஃப்லி கணக்கு போட்டோம்னா மூணு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட வருது. அப்போ வந்து நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி ஏறக்குறைய ரெண்டரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் அந்த காலத்துக்கு அப்புறமா தான் இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ அதனால் இது வரைக்கும் அவங்க கேட்ட கேட்டையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ரைட். ஆ சரி, அடுத்தபடியாக இந்த பெண்ணோட ஜாதகம் பாருங்கள். அஞ்சு மூணு தொண்ணூற்றி நாலு ஆறு ஐம்பத்தி ஒம்பது ஆறு ஐம்பத்தி ஒம்பது கும்பகோணம். எல்லாரும் போட்டு பார்த்துங்க கையில் சும்மா. Six fifty nine six fifty nine time கொடுத்துருக்கீங்க. அது சரியான டைம் தானே சார்? அது
ஆ சரியான டைம் சார்.
ஏன்னா ஏழு நிமிஷத்துக்கு ஏழு ஏழு மணிக்கு ஒரு ஒரு நிமிஷம் குறைச்சி கொடுத்துக்கிறீங்க.
பிஎம் தான்.
சரி, அப்போ அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வந்து லக்னம் வந்து ஜீரோ டிகிரியில் கொடுத்துக்கிறீங்க. அப்போது லக்ன பாவமும் வந்து சந்தி. அப்போது சிம்மராசி முடிஞ்சு சந்தியில தான் வருது. அப்போ இவர் வந்து சொல்றது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் த்ரீ தான் கிராஸ் ஆயிருக்கு லக்ன பாவம் ஐம்பத்தொம்போதுக்கு. பாயிண்ட் ஃபைவ் த்ரீனா என்ன அப்படின்னா ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம் கணக்கு வரும் ஏறக்குறைய. அப்போ நாலு நிமிஷம் கணக்கு வருதுன்னா மூன்றரை நிமிஷம் கணக்கு வரும். அப்போது பாயிண்ட் ஃபைவ் த்ரீனா ஏறக்குறைய மூணு நிமிஷம் கணக்காகுது. அப்போ மூணு நிமிஷம் முன்னாடி பிறந்திருந்தா இந்த பொண்ணோட லக்னம் என்ன, கண்டிப்பாக சிம்ம லக்னம் அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்த பொண்ணு தான் இது. இது கன்னி லக்னம்னு இவங்க சொல்லினே இருந்தாலும் அது வேலைக்கு ஆகாது. அப்போ வந்து இந்த லக்னத்தை நாமளே வந்து லக்ன திருத்தம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்போ நாமளே வந்து கேட்டு கொண்டு லக்னத்தை திருத்தி கொள்ள வேண்டும். இப்போ அவங்க என்னதான் சொன்னாலும் ஜாதகர் ஜாதகர் சொல்லும்போது இப்போ ஆறு ஐம்பத்தொம்போதுனா சரி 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 தலையாட்டிக்க வேண்டியதுதான். ஆட்டிட்டு நம்ம கணக்கு பிரகாரம் ஒரு ஆறே முக்கால் போட்டு பலன் சொன்னீங்கன்னா தான் ஒர்க் அவுட் ஆகும் கரெக்டாக. அப்போ அவர் என்னம்னா சொல்லிட்டு போகிறோம், நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நமக்கு வேண்டியது ஜாதக ஆய்வு. அப்போது நம்மளுக்கு வந்து ப்ரிடிக்ஷன் வந்து நம்ம ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்கா அதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர கன்னி லக்னமா சிம்ம லக்னமா அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்ன கேட்டால். அப்போது இந்த பொண்ணு வந்து பார்டர் ஜீரோ டிகிரியை கூட கம்ப்ளீட் பண்ணாத, ஒரு டிகிரி கூட கம்ப்ளீட் பண்ணாத லக்னம் கண்டிப்பாக சிம்ம லக்னமாகத்தான் நம்ம பாவிக்கணுமே தவிர கன்னி லக்னம்னு பாவிச்சோம்னா பலன்கள் அத்தனையும் அபத்தமாக முடியும். கண்டிப்பாக ஒரு பலனும் ஒழுங்கா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நிச்சயமா சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தபடியா இன்னொரு பாயிண்ட், இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இதுல பிரச்சனைக்குரிய ஜாதகம் அப்படின்னு எப்படி நம்ம சொல்லலாம்னா, எந்த ஒரு லக்னம் எந்த ஒரு ஜாதகம் சந்தியிலே இருக்கிறதோ, லக்ன சந்தி ராசி சந்தி, இந்த ரெண்டு சந்தி இருந்தாவே வாழ்நாள் முழுக்க போராட்டமான வாழ்க்கை அப்படின்னு முடியும். First point. அடுத்தபடியா இந்த நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம். அப்போ இது வந்து கண்டாந்திர நட்சத்திர பாதங்கள். அப்போ கண்டாந்திர நட்சத்திரங்கள் பாதங்கள்னாவே வாழ்நாள் முழுக்க கண்டங்களை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். கண்டம்னா ஆக்சிடென்ட்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. வாழ்க்கையில பிரச்சனைகள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டியை நம்ம ரைஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும் இந்த ஜாதகத்தை. ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க எப்படி நான் சொல்றது கரெக்டாக லக்ன திருத்தம் எப்படி இருக்கு? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசலாம், தப்பில்லை.
Super sir, super sir.
ம் சரி, ஓகே, சரி சிவா, ஏன்னா லக்ன திருத்தம் அது மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆக முடியும், பேசவும் முடியும் நமக்கு.
சூப்பர் சார்.
ஆனால் இப்போ அவங்க வந்து இப்போ ஜாதகர் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் கன்னி லக்னம் சார் கன்னி லக்னம் சார்னு அவர் சொன்னாலும் சரி சரின்னு சொல்லி தலையாட்டிட வேண்டியதுதான். ஏன்னா அவர்கிட்ட வந்து இப்போ இவருக்கு வந்து மோகன்ராஜுக்கு வந்து ஜோதிடம் நல்லா தெரியும். அதனால வந்து அவர்கிட்ட நம்ம விளக்கமாக பேசிக்கலாம். ஆனால் இப்போ தெரியாத ஒரு கஸ்டமர் வர்றாருன்னா அவர்கிட்ட நீங்கள் ஆர்குமெண்ட்டை வந்து தவிர்ப்பது தான் பெஸ்ட்டு என்ன கேட்டால். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் நல்ல ஜோதிடர்னு பேர் வாங்க முடியும். ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இவருக்கு வந்து குழப்பறாரியா இவரு லக்னத்தை மாற்றி பேசிட்டாரு அப்படின்னு அவங்களாம் பேசிக்குவாங்க இல்லை பின்னாடி. ஏன்னா இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு, அதை வச்சு நான் சொல்கிறேன். அதனால இந்த லக்னத்தை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா லக்னம் சிம்ம லக்னமாகவும் ராசி தனுசு ராசியாகவும் எடுக்கணும் அப்படின்னு நல்லா முடிவு பண்ணிக்கிங்க. கரெக்டுங்களா? சரி.
என்னதான்
என்ன சார்?
ஒண்ணும் இல்லை சார்.
நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கூட பேசலாம் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்றும்
இல்ல சார், என் டாக்டர் கம்பல் இத கேட்கணும்னு உக்காந்து இருக்கிற, அதனால
டாக்டரே கூட கேட்கட்டும். இந்த டாக்டர் தானே. ஏன்னா நாங்க வந்து இதுல டேமேஜா பேசுவோம், எவ்வளவு எவ்வளவு மோசமா பேசணுமோ அவ்வளவு எவ்வளவு மோசமா பேசுவோம். இதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய மனப்பக்குவம் இருந்தா கேட்க சொல்லுங்க. ஓகேங்களா?
ஆ, சரி.
மனப்பக்குவம் ஏன்னா இது வந்து பிளஸ்ன்னு சொல்லுவோம் மைனஸ்ன்னு சொல்லுவோம். நீங்க கேட்கட்டும். எஜுகேட்டட் சின்ஸ் ஷீஸ் எஜுகேட்டட் கேட்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா?
ஆ.
சரி சார், கேட்கட்டும் சார், கேட்கட்டும். She has to educated தானே, கேட்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்று அதுக்கு தகுந்த மாதிரி மனப்ப மனசை வந்து பக்குவப்படுத்திக்கிட்டோம், அவ்வளோதான். ஓகேங்களா? வாழ்நாள் முழுக்க போராட்டமான வாழ்க்கை அப்படின்னு முடிவு பண்ணும். சரி, இப்போ இந்த ஜா இந்த பொண்ணு பெண்ணை பற்றி நீ என்ன சார் என்ன பாயிண்ட் கேட்கணும் சார், அதை சொல்லுங்க சார்.
இதான் சார், இது மாதிரி ஃபியூச்சர்ல
அதான் ம்
அதான் சார், ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்?
சரி சார். இப்போ சார் வந்து ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு, இந்த பெண்ணோட கணவர் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு திடீர்னு. நல்ல சேலரைடு பர்சனாக இருந்தார், போத் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் நல்ல எம்ப்ளாய்டு இருந்து திடீர்னு வந்து ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டாரு. ஆஹ் இறந்ததுனால இவங்க வந்து அப்செட் ஆயிட்டாங்க, கை குழந்தையோட ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இப்போ வாழ்க்கையை வந்து கொஞ்சம் பயந்துட்டு இருக்காங்க அப்படின்றாரு. இதுக்கு என்ன ஃபியூச்சர்னு கேட்குறீங்க, அதானே சார்?
ஆமா சார்.
அவ்வளோதான் சார். Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஃபியூச்சர் இனி நடக்கிறது வந்து இப்போ சூரிய மகாதசை சுக்கிர புத்தி நடக்குது. இப்போ சூரிய மகாதசை சுக்கிர புத்தி டேமேஜாக முடிஞ்சு போச்சு. இனி சூரிய தசை டிஸ்டர்ப்டு தசை, அது எஸ்பெஷலி சூரிய பு- சுக்கிர புத்தி வந்து டிஸ்டர்ப்டு புத்தி. கண்டிப்பாக சுக்கிர புத்தி, இந்த சுக்கிர புத்திக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேது புத்தி, இந்த கேது புத்தியிலிருந்து ப்ராப்ளம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டா ஆயிடுச்சு அப்படின்னு முடிவு பண்ணலாம் என்ன கேட்டா. அப்போ கேது புத்தி எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நல்லா பார்த்தீங்கன்னா சூரிய மகாதசையில கேது புத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சாரி சாரி சூரிய தசை, அது முன் தசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலுல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த அது வந்து பெர்த் இப்போ இந்த இது இவர் வந்து பர்த் டைம் வந்து மேனிப்புலேட் பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்காருன்னு நல்லா தெரியுது நமக்கு. அதனால இந்த தசாபுத்தி காலங்களும் மாற்றங்கள் இருக்கும் என்பது வந்து நிச்சயமா நம்ம புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. அப்போ அந்த கணக்கு பிரகாரம் இப்போ வந்து மாற்றங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டுலயே இந்த கேது புத்தி சாரி இருபத்தி நாலுல தான் இருபத்தி நாலுல கேது புத்தி, அதுக்கு முன்னாடி சனி புத்தி. அப்போ இவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ரைஸ் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு டைம் டிஸ்டர்ப்டு டைமு. அதுக்கப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து டிஸ்டர்ப், இருபத்தி மூணு ஃபுல்லாகவே டிஸ்டர்ப்டு டைமு. அடுத்து வந்து இருபத்தஞ்சி ஃபுல்லாக டிஸ்டர்ப்டு டைமு. ஆமாம், இப்போ இருபத்தி அஞ்சு ஃபுல்லாக டிஸ்டர்ப் டைம் முடிஞ்சு பெஸ்ட் டைம் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா அடுத்த புத்தி அடுத்த தசை சந்திர தசை ஸ்டார்ட் ஆனவுடனே எல்லா மாற்றங்கள் வந்து நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்போ அதனால சந்திர தசை சூரிய தசையே நல்ல தசை தான். இது வந்து அதிகாரத்திற்கும் சந்த வேலை வாய்ப்புக்கும் நல்ல தசையாகி போயிடுச்சு. ஆனால் பட் சந்தோஷ தசை வந்து டிஸ்டர்ப் ஆகி போச்சு. இதுக்கு ஜாதகத்தில் வந்து ஜாதகத்துக்கு நம்ம ஜாதக கட்டத்தை பார்க்கலாம். ஜாதக கட்டம் பாருங்க. கன்னி லக்னம் இவர் கொடுத்த டைமு, அந்த லக்னத்தை நீங்க மாத்தி போடுங்க. லக்னத்தை மாத்தி போடுங்க. லக்னத்தை மாத்தி போட்டீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து என்ன கிரகம் வந்து நிக்குது? ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய். இதுல பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து நாலு டிகிரியில இருக்காரு, சூரியன் வந்து இருபது டிகிரியில இருக்காரு. அப்போ இருபது டிகிரியும் சூரியன், நாலு டிகிரி செவ்வாய். நல்லா பார்த்துக்குங்க. அப்போ ரெண்டு பாவ கிரகங்கள் நெருப்பு கிரகங்கள் சப்தமஸ்தானத்தில் இணைந்திருக்கிறது. இணைந்திருந்தாலும் அதுல செவ்வாய் வந்து அஸ்தங்க தோஷத்தை பெறவில்லை. நல்லா பார்த்துக்குங்க. பதினாலு டிகிரி கேப் இருக்கு, பதினாறு சிக்ஸ்டீன் டிகிரி கேப் இருக்கு. அப்ப சிக்ஸ்டீன் டிகிரி கேப் இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ புலிப்பாணியினுடைய பாடல் வந்து மைண்ட்ல வரணும். அதுவும் ஏழாம் இடத்துல தான் அது வேலை செய்யும்னு வேற சொல்லியிருக்காங்க சீரியஸா. அப்போ புலிப்பாணியினுடைய பிரகாரம் கதிர் செவ்வாய் கூடி எங்கிருந்தாலும் டிஸ்டர்பன்சஸை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கதிர் செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து பதினாறு டிகிரி கேப்ல சேர்ந்து இருக்கு. இதுக்கு நடுவுல வேற சனி வேற உள்ள உட்காந்துருக்காரு. சனி பத்து டிகிரியில உட்காந்துருக்காரு.
எல்லாம் நீங்கள் டிகிரி கணக்கையும் பார்த்துக்குங்க. அப்போ பத்து டிகிரியில் உட்காந்தனால இந்த டிஸ்டர்பன்சஸை ஃபேஸ் பண்ணிட்டாங்கோ. ரைட். இனி எப்படி இருக்கும் லைஃபு அப்படின்னா, இந்த சுக்கிர புத்தி முடிஞ்சிச்சுனாவே அது சிம்ம லக்னத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதி. நல்லா புரிஞ்சுக்குங்க. அவன் பாதகாதிபதி எங்க இருக்கிறாரு? மாங்கல்ய ஸ்தானத்துல எட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. பாதக சுக்கிரன் வந்து நல்லவன், உச்சமானா ஆஹா ஓஹோ இதெல்லாம் பேசவே முடியாது இந்த இடத்துல. ஏன்னா அவன் மாங்கல்ய ஸ்தானாதிபதி உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவர் உட்கார்ந்துருக்கு அஷ்டமாதிபதியினுடைய த குருவோட சாணத்துல இருக்கார். ஆனா அது ஒரு விதத்துல பரவாயில்ல, அதனால சௌகரியங்கள் வந்துடுச்சு. அது இப்போ சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றார், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப சுக்கிரன் உச்சம் பெறுவது இந்த ஜாதகத்துக்கு நல்லது அல்ல. ஏன்னா சிம்மலக்ன ஜாதகத்துக்கு சுக்கிரன் உச்சம் பெறுவது டேஞ்சரஸ் எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும் கண்டிப்பா. அப்போ இது வந்து சுக்கிரனால இந்த சுக்கிர புத்தியும் லைஃப் ஃபுல்லா டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சரி, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இனி அடுத்து வரக்கூடியது எது? சந்திர தசை. இது சந்திரன் வந்து சிம்ம லக்னத்திற்கு நல்லவருடைய தசை. அடுத்து செவ்வாய் தசை, அதுவும் நல்ல தசை. அடுத்து ராகு தசை, ராகு செவ்வாய் வீட்டுல உட்காந்து தசை நடத்துறாரு, அப்பனா அதுவும் நல்ல தசை. நல்லா பாத்துங்க. அதுக்கப்புறம் குரு தசை, அதுவும் நல்ல தசை. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல காலங்கள் தானே தவிர கெட்ட காலங்கள் இல்லவே இல்லை, பயப்பட வேண்டியதே கிடையாது. அப்ப இனி வந்து அந்த அம்மா அவங்களுக்குள்ள ஒரு கன்சோல் பண்ணிட்டு ரைட் லைஃப்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு லைஃப்பை வந்து லீட் பண்றது தான் பெஸ்ட் வே அப்படின்னு அர்த்தம். இப்போ ரீமேரேஜ் எலிஜிபிளா அப்படின்னு இப்போ அவர் கேட்குறாரோ இல்லையோ நானே சொல்லிடுறேன். என்ன ரீமேரேஜ் எலிஜிபிளா அப்படின்னா ரீமேரேஜ் எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு நீங்க பாருங்க. இப்போ தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை பத்தி பேச முடியாது. ஏன்னா இந்த பொண்ணு வந்து அதை பத்திலாம் பேசவே பேசாது அப்படின்னு அர்த்தம். அப்ப ரீமேரேஜுக்கு பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டா பாசிபிலிட்டி இருந்தாலும் இந்த பெண்ணோட இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலா வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்ப ரீமேரேஜ் வந்து it's highly doubt தான் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அது இப்போ சொல்ல முடியாது. சந்திரமகா தசையினுடைய மிடிலுக்கு அப்புறமா தான் சொல்ல முடியும். ஏன்னா சந்திரமகா தசை வந்த உடனே ச- சந்திர தசையில செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி எல்லாம் போய் சனி புத்தி வரும்போது சிந்தனைகள் மாறலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சந்திர மகா தசை சனி புத்தி ஏன் அதை சொல்றேன்னா, சனி வந்து லக்னத்திற்கு ஏழாம் இடத்தினுடைய அதிபதி, அதனால பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் சொல்லலாம். பட் வந்து மேரேஜ் நடக்குமா என்பது வந்து it's I doubt தான் அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பாவஸ்புடத்துல போட்டு பாருங்க, கேது வந்து ஒன்பதாம் பாவத்துல வருவார். அப்போ ஒன்பதாம் பாவம் வந்து என்ன அப்படின்னா பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல கேது வந்து உக்காண்டாவே என்ன அர்த்தம்? ஆட்டோமேட்டிக்கா பாக்கியங்கள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அனுபவ பாக்கியது குறைஞ்சி போச்சு, இல்லை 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 இவங்க இன்னொருத்தருக்கு தான் சர்வீஸ் பண்ணணுமே தவிர இவங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு முடிவாகுது கரெக்டா. இப்போ இவங்க வந்து நல்ல சர்வீஸ் பண்ணுவாங்க, அதுல ஒன்றும் குறை கிடையாது. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் கொள்ளணும்னா நல்ல உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை நிறைய இருக்கு. பட் இதுதான் இப்படி இருக்கு. பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த பிள்ளைகள் வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லாம நல்லபடியா வளரும்னு என்னுடைய நம்பிக்கை. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா சார்?
சார், இப்போ நீங்க சுக்கிர உச்சம் அதனால்தான் அப்படின்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல, சுக்கிரன்
இது வந்து குரு சுக்கிரன் குரு சுக்கிரன் பரிவர்த்தனைக்கு பலன் இல்லையா சார்?
இப்போ குரு வந்து யோகாதிபதி சிம்ம லக்னத்திற்கு, அவர் வந்து மூணில் மறைந்து போயிட்டார். அப்போ குரு மூணில் மறைந்ததே ஒரு பெரிய மைனஸ். அது யாரோட ப பரிவர்த்தனை ஆயிருக்காரு? இப்போ சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டுக்கும் மூணுக்கும் பரிவர்த்தனை அப்படிதான் முடிவு பண்ணணும். அப்போ எட்டுக்கும் மூணும் பரிவர்த்தனை என்ன அர்த்தம்? அப்போ எட்டு வந்து அஷ்டமாதிபத்திய தோஷத்தை கண்டிப்பாக தரும் அல்லவா? சொல்லு.
ம்.
அப்போ இதே வந்து அஞ்சாம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். அஞ்சாம் அதிபதி குரு தான், பட் வந்து அஞ்சாம் இடத்துல இந்த பரிவர்த்தனை ஏற்படல, மூணுக்கும் எட்டுக்கும் தான் நடக்குது. அப்ப மூணுக்கும் எட்டுக்கும் நடக்கக்கூடிய பரிவர்த்தனை வந்து ஒரு நல்ல பரிவர்த்தனையே அல்ல அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பா. அப்ப இது வந்து பரிவர்த்தனை வந்து சரியில்லாத பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லலாம்.
சரி சார்.
ஆமா.
சார் அடுத்தது சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
சொல்லுங்க சார். கேளுங்க சார்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அஹ், சிம்ம லக்னமா வச்சுக்கணும் தான் இது ப- அத இது பண்ணா, ஆனா அந்த தொழிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா சார்?
என்ன தொழில் செய்யறாங்க?
சிம்ம லக்னமா வச்சுக்கின்னு பத்- பத்து ப- செய்யற தொழிலுக்கும் அதுக்கும் கனெக்ட் ஆகலையே.
ஆ, ஆ. என்ன தொழில் செய்யறாங்க?
இது இது மாதிரி நம்ம அஹ், சார், அவங்க ரயில்வேல என்ஜினியரா இருக்கிறாங்க.
சரி, என்ஜினியர்னா இப்போ ஏன் செய்யக்கூடாது? இப்போ ரயில்வேல என்ஜினியரா இருந்தா அவங்க வந்து எங்க ஒர்க் பண்றாங்க? ஆபீஸ்க்குள்ள ஒர்க் பண்றாங்களா? வெளியே ஃபீல்டுல ஒர்க் பண்றாங்களா?
ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, ஃபீல்டு கூட போகலாம்.
ஆபீஸ்ல ஒர்க் பண்ணா ஆர்டினரி கிளரிக்கல் கேடர் மாதிரி தான் ஆகுது. ஏன்னு கேட்டா என்னதான் எக்ஸிக்யூட்டிவா இருந்தா கூட இப்போ சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன், நல்லா பாத்துக்குங்க.
ம்.
சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன்.
சரி.
அப்ப சுக்கிரன் வந்து ஒரு டீச்சிங் லைனு, மேனேஜிங் லைனு அதுல இருக்காரு. அவர் வேற உச்சம் வேற பெற்றிருக்காரு. பத்தாம் இடத்துக்கு பதினொ பதினொன்னுல இருக்காரு. அப்போ தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அங்க வந்து நல்ல பொசிஷன்ல தான் இருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப என்ஜினியர்னா அவங்க வந்து வெளியே போயிட்டு இறங்கி வெயிலையும் மழையிலும் நினைக்கிறாங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஜாப்னு சொல்லலாம். அதெல்லாம் இல்லையே, இவங்க தான்.
இல்ல, எனி எனி டைம் மாத்தலாம் அவங்கள. இப்போ ஆபீஸ் இப்போ ஆபீஸ் சார்.
இவங்க போகவே மாட்டாங்க. இவங்க எப்பவுமே வந்து ஒர்க்கிங் ஸ்பாட் வந்து சொபிஸ்டிகேட்டடா இருக்கும், கவலையப்படாதீங்க.
ம்.
என்னைக்குமே வந்து ஒர்க்கிங் ஸ்பாட் வந்து இந்த அம்மாவுக்கு ரொம்ப சௌகரியமான ஒரு இடத்துல தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் அட்மாஸ்பியர்ல தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸ்டேஷனரி ஜாப் தான் இவங்களுக்கு, மூவிங் ஜாப் கிடையாது.
இப்போ இன்னொரு ஒரு கேள்வி சார்.
கேளுங்க சார்.
இப்போ ஹையர் போஸ்ட் ஹையர் போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
இதுக்கு ப்ரொமோஷன்ல கிடைக்கும். அது போலாமா இதுலயே இருந்துடலாமான்னு ஒரு இது இருக்குது. நமக்கு தேவையில்ல, இதுலயே இருக்கலாம், மேல் பதவி தேவையில்லைன்னு இருக்குது. அது கரெக்ட்ன்றீங்களா?
மாத்திடுவாங்க சார். இவங்க மைண்டே மாறிடும். உயர் பதவிக்கு கண்டிப்பா போவாங்க இந்த அம்மா.
ம்.
அவங்களே வந்து நீங்க வேணாம்னு சொன்னா கூட போவாங்க.
ம்.
நிச்சயமா போவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
நிச்சயமா போவாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
சரிங்க சார்.
ஆமா.
இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி சார் இருக்கும், சைல்டு அண்ட் மதர்?
அது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை, நல்லாவே இருக்கும். இப்போ சந்திரன் தசையில வந்து ரொம்ப கேரிங் இருக்கும். குழந்தை மேல ரொம்ப கேர் பண்ணி குழந்தைய நல்லா வளர்ப்பாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம். ஆ, சரிங்க சார்.
நல்லா வளர்ப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவ்வளோதான். சரிங்க சார்.
ஆமா.
Thank you sir.
Okay okay sir.
Over sir.
Okay sir. சரி, இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது ப- ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுக்கலாம்.
சார், க- இப்ப சூரியன் வந்து செவ்வாயோட செ- செவ்வாய் சனியோட சேர்ந்து பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆ,
இந்த சூரிய தசை வராம இருந்திருந்தா இந்த பிரச்சனையில இருந்து அவங்க வெளியே போயிருக்கலாமா?
ஆ, ஆமா, சூரிய தசை வரா- இப்போ சூரியன் வந்து வராம இருந்திருந்தா இவங்க வேலைக்கே போயிருக்க மாட்டாங்க.
சப்போஸ். ஓ.
வேலைக்கே போகாம ஹவுஸ் ஒய்ஃபா இருந்திருப்பாங்க.
ஆ. ஓ ஓ.
ஆமா, வேலை வந்தது காரணமே சூரியன்.
பட்
இன்னொன்னு சார், இந்த நட்சத்திரம் பாருங்க.
ரைட் ஆனா ம்
நட்சத்திரம் வந்து கேதுவோட சாரம் இல்லையா? சந்திரன் கேதுவோட சேர்ந்திருக்காரு. அப்ப சிந்த அப்போ கேது வந்து ஒத்தி பாவஸ்புடத்துல போ- பாவஸ்புடத்துல போட்டு பாருங்க, திரிகோணத்துல வந்து உட்காருவார் கரெக்டா.
ஆ ஆமா.
அப்ப கேது திரிகோணத்துல கரெக்டா வந்து சூரிய மகாதசை கேது புத்தியில வந்து தான் இவருக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருக்கு.
ஓ.
முன்ன பின்ன என்ன அப்ப பாத்துங்க, கே சூ கேதுவும் சூரியனுடைய நட்சத்திரத்துல தான் உட்கார்ந்துருக்காரு.
ம்.
அப்போ இந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் பதினஞ்சு பத்து டிகிரிக்கு மேல இருந்தாவே ப்ராப்ளம் கண்டிப்பா ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு அர்த்தம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதுல சந்திரன் வந்து இப்போ வந்து கேது திரிகோணம் ஏறி இருக்கு. மனோகாரகன் சந்திரனும் கேதுவோட சாரத்துல முதல் பாதத்திலே இருக்காரு.
ஓ.
அதான் இது பேர் தான் கண்டாந்திர நட்சத்திரம்னு சொல்றோம். ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் வாழ்நாள் முழுக்க. ஆனா சக்சஸ் ஆயிடுவாங்க, அது வேற விஷயம்.
Right sir, right சார்.
ஆனா ப்ராப்ளங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கணும். கொஞ்சம் அசந்தாங்கன்னா அவங்க தான் கீழே படுத்துருவாங்க, கீழே போயிடுவாங்க.
ஓ.
அலர்ட்டா இருக்கணும் எப்பவுமே.
சார், இந்த சூரியன் செவ்வாய் ம்.
சொல்லுங்க சார்.
சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால நாளைக்கு நாளை பின்ன இன் ஃபியூச்சர்ல இவங்க ஏர்னிங் பண்றாங்கன்னு வச்சுங்க.
ஆ. ஆ.
ஏர்னிங் பண்ணையில மற்றவங்க பேர்ல சொத்து வாங்கிடக்கூடாது. இவங்க இவங்களுடைய காசை வச்சு வேற யாருக்கு அண்ணன் பேர்ல வாங்குற, தம்பி பேர்ல யாரும் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த சொத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ஜாதகத்துக்கு உருவாகலாமா? அது எதுக்கா என்ன காரணத்துல கேட்கறேன்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கையில மேக்சிமம் ஜாதகம் வந்து அவங்க சொத்து வந்து நம்பி ஒரு பினாமி மாதிரி போட்டாங்கன்னா போயிடுது.
கரெக்டு தான். பட் வந்து மேக்சிமம் அந்த டிஸ்டர்பன்சஸ் பார்க்கலாம். அது வந்து சொத்து சேரும் போது பார்க்கலாம். அது வந்து இப்போ இப்போ இது வந்து ஜாதகரே வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்க இல்லையா, அவங்க வந்து மெச்சூர்டு பர்சன் பரவாயில்ல, முப்பது வயசு பொண்ணு தானே இது, இதுக்கு என்ன தெரியும், ஒண்ணு சொல்லக்கூடாது இல்லையா?
சரி. ரைட், ரைட், ரைட். இல்ல இல்ல ஒண்ணு கிடக்குன்ற இல்ல சார், ஒரு ஜாக்கிரதைக்கு அது கேட்கறேன் நான். இது ஜாதகம் நீங்க அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, நான் யாரு மனசு புண்படுற மாதிரி பேசணுன்ற எண்ணத்துல பேசவே இல்ல.
ஆமா. அதுதான்
கேக்குறேன், இந்த பாயிண்ட் இங்க இருக்கு, அப்ப அந்த பாயிண்ட் அதுக்கு சரியா வருமா?
இப்போ பொதுவாகவே வந்து
அந்த இது இந்த ஜாதகம் not only இந்த ஜாதகம், எல்லா ஜாதகத்துக்குமே சேர்த்து கேட்கலாம்ல.
பொதுவாகவே பொதுவாகவே எப்பொழுது வந்து கேது வந்து திரிகோணம் ஏறினாலோ இருக்கிற சொத்தையும் கொடுத்துட்டு வந்துருவாங்க. சந்திரன் வந்து கேதுவோட சாரத்துல இருந்துச்சுன்னா என்னதான் ஜோபில இருக்கிற பணத்தை அப்படியே தூக்கி விசிறி வந்துருவாங்க. என்ன இவங்க இவங்க அது மாதிரி குணம் உள்ளவங்க, கௌரவத்துக்கு பாடுபடக்கூடியவங்க. என்ன அப்ப கௌரவம் இருந்தா தான் அந்த இடத்துலயே இருப்பாங்க. ஒரு ஏதாவது ஒண்ணு இவங்களை வந்து ஏமாத்தணும்னா ஈஸியா ஏமாத்தலாம், ஒரு கஷ்டமும் கிடையாது. இவங்களை ஏமாத்துறது டெட் ஈஸி. நீ தான் பெரிய ஆளுன்னு சொன்னா போதும், பூந்துருவாங்க. ஆனா நான் உழமாட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனா டெஃபினட்டா உழுவாங்க. இதான் சார்.
சார் ஒரே ஒரு ஆயில் எப்படி சார் இருக்கு?
அப்போ ஆயில் வந்து பயப்பட வேண்டாம் சார். ஏன்னா குரு வந்து சனியை பார்க்கிறார்.
ம்.
குரு வந்து சனியை பார்க்கிறார்.
சரிங்க சார்.
அதனால தீர்க்க ஆயுள் ஜாதகம்.
சரிங்க சார்.
சனியை பார்க்கிறாரு, லக்னாதிபதியை பார்க்கிறாரு, லக்னாதிபதி சூரியனையும் பார்க்கிறாரு.
சரிங்க. ஓ, சரிங்க சார்.
அதனால வந்து ஆயுள் வந்து தீர்க்க ஆயுள். அதை பத்தி ஒன்றும் பயப்பட, கொஞ்சம் கூட பயப்பட வேண்டியதில்லை. ஆமா.
சரிங்க சார்.
ஆமா, அது ஷூர்.
ஓகே ஓகே சரிங்க சார்.
ஆமா.
ஓகே.
ஆமா. அது ஷூர் சார். ஓகே சரி. செந்தில் வேலன் மட்டும்தான் கே பாப்பாரு, பார்த்துருக்காரு. மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டாங்க போல இருக்குது. யாருக்கும் ஒன்றும் ஐடியா ஒன்றும் வரலையா? இப்போ ஏன்னா இங்க வந்து வந்துக்கிட்டே ஒரு மோகன்ராஜ் வந்துக்கிட்டே என்னத்துக்காக வந்திருக்காரு?
இது இல்ல இல்ல சார், இதுக்கே இதுக்கே முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு.
இல்ல, மோகன் மோகன்ராஜ் வந்துக்கிறதுக்கு நோக்கம் என்னன்னா, ஒரு ஜோதிடர்ல பத்து ஜோதிடர்கள் வந்து சேர்ந்து பேசுறீங்க கரெக்டா. இன்னும் பல்வேறு கருத்துக்களை வந்து நான் இங்க கிராஸ் பண்றதுக்காக வந்திருக்காரு. ஆஹ் நான் என் கருத்தை உங்களுக்கு சொல்லக்கூடாது.
கரெக்ட் தான் சார். இப்போ இதுக்கே முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு சார். ஒரு ஜாதகத்துக்கே முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு சார்.
முப்பது நிமிஷம். ஆனா நான் சி- சி- என்ன சொன்னேனே தெரியல எனக்கு. சரி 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 சார், ஓகே. வேற ஏதாவது Point இல்லைன்னா நம்ம அடுத்த ஜாதகத்துக்கு போயிடலாம்.
Thank you.
போலாங்களா?
போகலாம் sir.
Okay sir, thank you sir, bye sir.